ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தைப்பூசம் வந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை வருது. முருகனுக்கு மிகவும் உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் இரண்டும் ஒரே நாள் வருவதால் முருகனுக்கு மிகவும் சிறப்பான நாள். ஸோ இந்த வருடம் வந்து நம்ம நினச்சது நடக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருந்து எப்படி வழிபடுறதுன்றது சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சிம்பிள் விஷயந்தான். உங்களால் முடிஞ்சது என்ன முடியும், அசைவம் மட்டும் சாப்பிடாம இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பிப்ரவரி பதினோரு நாள் வருது. நாற்பத்தெட்டு நாள் ஆகுது. ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து அசைவம் மட்டும் சாப்பிடாம இருந்து முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா முருகனை மனசார நினை நினைத்து ஓம் சரவண பவ, இல் இல்லை என்றால் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த ம இந்த வார்த்தையை மட்டும் அடிக்கடிக்கு சொல்லிகிட்டே வாங்க. நாற்பத்தெட்டு நாள் வந்து நினச்சிட்டு வாங்க. நான் அசைவம் மட்டும் சாப்பிடாம விட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன நினை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நினை நினச்சிட்டு முருகன்கிட்ட வந்து வேண்டி பாருங்கள். குழந்தை வரம் இல்லையா, குழந்தை வரம் வேணும்னு வேண்டிக்கோங்க. வீடு கட்டணும்னு வேண்டிக்கோங்க. திருமணம் ஆகலையா, எனக்கு வந்து திருமணம் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நடக்குதா இல்லையான்னு மட்டும் இந்த கமெண்ட்டை சொல்லுங்கள்.